அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வாய்ப்புள்ளவங்க, நேரம் இருக்குங்கிறவங்க சனிக்கிழமை மா இரவு தான் இந்த காணொலி வரும், ஞாயிற்றுக்கிழமை லீவு தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் இந்த காணொலி பாருங்கள். கொஞ்சம் நே நீளமாகவே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த ஒரு ஒளிப்பதிவு ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒளிப்பதிவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் எதற்காண்டி இந்த ஒளிப்பதிவு திரும்ப திரும்ப இப்போ தொடர்ச்சியாக இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக பரப்பப்படுறாங்க, அதற்கான காரணங்கள் என்னங்கிறதான் நம்ம இந்த காணொலியில் விலாவாரியாக பார்க்க போகிறோம்.
விருந்தை விட்டுட்டு வேற இப்போ இருந்தேன். நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரம்னா சிவராம சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு.
விருந்தை விட்டுட்டு வேற இப்ப இருந்தேன். இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரம்னா சிவராம் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு.
விருந்தை விட்டுட்டு வேற இப்ப இருந்தேன். நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரம்னா சிவராம சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு.
பொதுவாகவே ஒரு படை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படையை வந்து வெற்றி பெறணும். அந்த படையை வந்து நேரடியாக போர் செஞ்சு வெற்றி பெற முடியலன்னா தந்திரம் மூலமாக, சூழ்ச்சி மூலமாக சில நயவஞ்சர்கள் வந்து சில க ஊடுருவி வேலை பார்ப்பாங்க. அந்த ஊடுருவி வேலை பார்த்தா அந்த படையில் இருக்கக்கூடியவங்களை குழப்புனா போதும், படை ஆட்டோமேட்டிக்காக வந்து கொலைய ஆரம்பிச்சிடும். அதற்கு இந்த மிக சிறந்த உதாரணம் தான் பாகுபலிங்கின்ற திரைப்படத்தில் காலக்கேறுகின்ற ஒரு வில்லன் ஒருத்தன் இருப்பான். பாகுபலி கூட அவர் வந்து அடித்து கொன்றுவார். அப்போ அவர் அவர் இறந்த உடனே என்ன ஆகும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த பேரும் தெரிச்சு ஓடிடுவாங்க. தெரிச்சு ஓடின உடனே படை வந்து தோற்று போயிடும். ஏன்னா ஒரு படையினுடைய தளபதியோ இல்லை ஒரு படை நடத்தக்கூடிய வழி நடத்தக்கூடிய ஒரு இறந்துட்டாங்க என்கின்ற ஒரு செய்தியை முன்னக்கூட்டியே பரப்புகிறாங்க. இல்லை அந்த படை வந்து ஒரு தோல்வி பயத்திலே போதும்னு வச்சுக்கோங்களேன், படை வீரர்கள் முழுக்கே குழம்பி போயிடுவாங்க. ஒரு படை வீரர்கள் என்பவர்கள் வந்து எப்படி இருக்கணும்னா, எந்த சூழ்நிலையும் வெற்றி எந்த அளவிற்கு எல்லாரும் கொண்டாடுறாங்களோ, குறிப்பாக அந்த போருக்கு போகிறவங்களையும் தாண்டி அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க அந்த அந்த மன்னனால் பயனடையக்கூடிய மக்கள் எல்லாரும் கொண்டாடுவாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு மிகச்சிறந்த ஒரு படையினுடைய வலிமை என்பது அந்த ஒற்றுமை மட்டும்தான். அப்போ இந்த ஒற்றுமையை வந்து குலைப்பதற்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சூழ்ச்சித்தனமான வேலைகள் செய்வாங்க. அதற்கு இன்னும் சிறந்த உதாரணமாக என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி இந்த காலகட்டத்தில் எல்லாரும் ஈழத்தை நோக்கி இப்போ ஒரு மிகப்பெரியதளவில் போட்டு நடந்துக்கிட்டு இருக்கு, பெரியதளவில் ஒரு தலைவருடைய எழுச்சி இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருக்கும் நினைவு இருக்கும், தலைவர் இறந்துட்டார், தலைவரை இந்த தாக்குதலில் பிரபாகரன் அவர்கள் மரணம் மரணம் அடைந்து விட்டான்னு சொல்லி ஒரு செய்தியை போலியாக பரப்புவாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களை குழப்பணும், அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலையை உறுதித்தன்மையை குலைக்கணும். அதற்கு என்ன பண்ணுவாங்க, இந்த வேலையை பார்ப்பாங்க. அதுதான் ஐயா வீரப்பனுக்கும் பண்ணாங்க. வீரப்பன் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாம் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய நம்பிக்கையை குலைக்கும் விதமாக இந்த வேலையை பார்ப்பாங்க. அப்படி தான் நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஏகப்பட்ட அவதூறுகள், ஏகப்பட்ட சகுனிகள் வந்து போய்கிட்டே இருந்தாங்க. இதில் குறிப்பாக ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் இந்த ரெண்டு பேரும் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. நான் அதுக்கான விளக்கத்தை தெளிவாக பின்னாடி போகும்போது சொல்கிறேன். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாகவே நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்களை கிண்டல் பண்ணி பார்த்தாங்க. இவங்களுக்கு யாருப்பா ஓட்டு போடுவா, இவங்களுக்கு யாருப்பா ஓட்டு ஓட்டு போட்டு உயர்த்த போகிறா, இந்த மாதிரி கொள்கை இருக்குங்க, இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. ஓட்டு போகிறவனு குற்ற வழக்கு மனநிலைக்கு திராவிட ஹைனா கூட்டங்களும் இந்த சங்கி பிஜேபி கட்சிக்காரனும் ஆர்எஸ்எஸ் தீவிரவாதிகளும் இந்த வேலை பார்த்துட்டு போனாங்க. இது என்ன ஆச்சுன்னா போக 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 ஒரு கட்டத்தில் நாலு லட்சம் ஓட்டாச்சு, அப்புறம் பத்தொம்பது லட்சம் ஓட்டாச்சு, அப்புறம் முப்பத்தாறு லட்சம் ஓட்டாச்சு. இப்போ முடிந்த தேர்தல் நாற்பது லட்சம் ஓட்டா போய் மாறி நிற்கி. அப்போ வாக்காளர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. அப்போ இவங்களை ஐடியாலஜி என்ன மாற்றுறாங்கன்னா, ஹைனா கூட்டங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர் எண்ணிக்கையை குறைக்க முடியாது. அப்போ அடுத்த ஆப்ஷன் இருக்குது, நாற்பது லட்சம் பேர் வாக்காளர் ஆயிட்டாங்க. இப்போ நிர்வாகிகள் பொறுப்பாளர் பார்த்தா நாற்பதாயிரம் பேர். அப்போ ஷெடியூல் இதோட ஆட்கள் கம்மி. அப்போ இவங்களை குழப்பணும். இவங்களை குழப்பதற்கு இங்கே ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் ஒருத்தங்க இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அவங்கள கட்சிக்குள்ளே ஊடுருவி விட்டு அவங்க கட்சி விட்டு வெளியே போகும்போது நல்லா பார்த்துக்கோங்க, கல்யாண சுந்தரத்தை எல்லாருக்கும் பிடிச்சிச்சு. சீமானனுடைய வளர்ப்பும் சீமானனுடைய தத்துவம் எவ்வளோ நேர்மையாக இருப்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் இந்த கல்யாண சுந்தரமும் இந்த ராஜீவ்காந்தி அவர்களும் அண்ணன் சாட்டை துரைமுருகனும். ஏன் இதில் saattai duraimurugan சேர்க்குறங்கிறத நீங்கள் போக போக புரிஞ்சுக்கிடுவீங்க. இதில் கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி அவர்களும் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில் போகிறாங்கன்னு சொல்லும்போது நாம் தமிழர் கட்சி உடஞ்சிருச்சு. எப்படி கருணாநிதி அவர்கள்கிட்டே இருந்து வைகோ அவர்கள் பிரிஞ்சு போகும்போது பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார்களோ அந்த தாக்கத்தை கல்யாண சுந்தரம் அவர்கள் ஏற்படுத்துவார். எப்படி பெரியார்கிட்டே இருந்து அண்ணா அவர்கள் பிரிஞ்சு போகும்போது திமுக என்கின்ற கட்சி பெரிதளவில் வளர்ச்சி அடைஞ்சிச்சோ அதே மாதிரி சீமான் கிட்டே இருந்து கல்யாண சுந்தரம் பிரிஞ்சு போகும்போது பெரிய வளர்ச்சி அடைய போகுது. கல்யாண சுந்தரம் தான் அடுத்த இலக்கை தீர்மானிப்பார் தமிழ் தேச அரசியல்னு சொல்லி நிறைய பேர் ஃபயர் விட்டாங்க. சரிங்களா? ஆனால் ஒரு கட்டத்தில் காலம் தீர்மானிச்சிச்சு, இது வந்து திராவிட அரசியல் கிடையாது, திராவிட அரசியல் மாணிக்க ஐயா கச்சிராஜா சொல்லியிருப்பார் தெரியுமா, ஹோட்டலுக்கு போய் அங்கே போய் திரும்ப காசை கொடுத்து அந்த காசை பிடுங்கிட்டு வந்தவங்கன்னு சொல்லி கார ஹெச்ஆர் சொல்லியிருப்பார். அந்த அரசியல் கிடையாது, வந்து தூய தமிழ் தேசிய அரசியல். இங்கே உண்மையும் நேர்மையும் தத்துவம் மட்டும்தான் களத்தில் நிற்கும். அதன் அடிப்படையில் கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் நாம் தமிழர் கட்சி விட்டு போகும்போது நாம் தமிழர் கட்சியில் எந்த விதமான தாக்கமும் துளி கூட ஏற்படலை. எந்த விதமான தாக்கமும் எந்த ஒரு அசட்டுத்தன்மை ஒரு சிலுக்கு சிலுக்கும் அந்த சிலுக்கு கூட இல்லை. அப்போவே இந்த ஹைனா கூட்டங்களுக்கு பெரிய அடி விழுந்துட்டு, என்ன நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு ஒரு பேச்சாளர் போகிறாங்க, கட்சியை விட்டு நீக்கிறார் சீமான் அவர்கள், அதுக்கு பிறகு கல்யாண சுந்தரம் பேட்டி கொடுக்குறாரு, ராஜீவ்காந்தி பேட்டி கொடுக்குறாங்க, அவங்க திமுக பக்கம் போகிற ஒருத்தர் அதிமுக பக்கம் போகிறாரு, இனிமேல் அவளை நாம் தமிழர் கட்சி, நீ நாம் தமிழர் கட்சியில் யாருங்க இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அடுத்த கட்ட அண்ணன்கள் வராங்க. அதில் வந்து அந்த இடும்பாவனம் கார்த்திகர்கள், அண்ணன் சாட்டை துரைமுருகன், அக்கா காளியம்மாள், இப்போ ஏகப்பட்ட பேர் வராங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து க ராஜீவ்காந்தி வச்சு கட்சி உடைக்க முடியல, கல்யாண சுந்தரம் வச்சு கட்சியை உடைக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா saattai duraimurugan அவர்களை வைத்து கட்சிக்குள்ளே ஒரு வேலையை பார்ப்போம். saattai duraimurugan அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு நெருக்கமாக ஒருத்தராக இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்ன பண்ணலாம்னா, இப்போ சமீபத்தில் எல்லாருக்கும் தெரியும், அண்ணன் துரைமுருகனுக்கு தென்காசியில் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க திருச்சி காவல்துறை அதிகாரிகள், சைபர் கிரைமு. அப்போ அண்ணனுடைய அலைபேசி வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் மிக நுட்பமான அரசியல். நம்ம உள் இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து நம்ம கண்ணை குத்துற மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசியலை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இது சாட்டை துரைமுருகனுக்கு முட்டு கொடுக்கவோ எந்த விதமான பதிவும் கிடையாது. முழுக்க முழுக்க இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கணும். ஏன்னா இங்கே saattai duraimurugan அவர்களை வைத்துக்கொண்டு தான் இங்கே மிகப்பெரிய அரசியலை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சாட்டை துரைமுருகனுக்கு சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம்? அவர் ரெக்கார்டு பண்ணுறாரு, அவர் ஃபோனை பதிவு பண்ணுறாரு, அவர் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறான்னு சொல்லிக்கிட்டு ஒரு பதிவு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, எடுத்து போட்டு துரைமுருகன் அவர்கள் மீது சில வன்மங்கள் நிறைய பேர் பொதுவாகவே இருக்குது. என்ன காரணம்னா, உண்மையிலேயே உழைத்து ஒருத்தர் மேலே போகும்போது அவர்கள் மீது இயல்பாகவே ஒருத்தவங்களுக்கு கோபம் இருக்கத்தான் செய்யும். அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல. அது நீங்கள் வந்து இல்லைங்க துரைமுருகன் வந்து நான் வந்து அப்படிலாம் பார்க்கலங்க, நீங்கள் நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் மனசு மனசாட்சி ஒன்று தெரியுமா, நம்ம கூட இருந்த ஒருத்தர் நம்ம கூட இருந்த ஒருத்தர் நம்மளை மாதிரி பேசின ஒருத்தர் அங்கே ஒரு தலைமைக்கு ஒரு கட்ட ஒரு நெருக்கத்துக்கு போகும்போது அதை பார்க்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு பொறாமை யதார்த்தமாக இருக்கத்தான் செய்யும். அதில் பாதிப்படைந்தவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அப்படி பாதிப்படைந்தவர்கள் தான் இப்போ உட்காந்து துரைமுருகன் தப்பு பண்ணிட்டார், துரைமுருகன் பதிவு பண்ணிட்டார், துரைமுருகன் தான் இந்த ஆடி வெளியிட்டார், துரைமுருகன் எதுக்கு இந்த ஃபோனில் சேவ் பண்ணி வைக்கிறீங்கன்ற கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, துரைமுருகன் அவர்களுடைய அலைபேசியிலிருந்து வரக்கூடிய பதிவாக சொல்லக்கூடிய பதிவுகள் முழுக்கவே முத முதல்ல அமீர் அவர்களுடைய பதிவு ஒன்று வருது அவருடைய அலைபேசியில் இருந்து. அது அமீர் அவர்கள் துரைமுருகன் அவர்களுக்கு அவருடைய அலுவலகம் திறக்கும் போது பேசப்பட்ட ஒரு ஒளியாடல், அது அவருடைய பதிவு வாட்ஸ்அப்பில் போடுறாங்க. அதற்கு பிறகு வரக்கூடியது ஒரு மணியை வச்சு பேசுகிறாங்க, இன்ஸ்டாவில் பேசக்கூடிய ஒருத்தர் மணியை வச்சு பேசுகிறாங்க, அது அண்ணனுடைய பதிவு போடுறாங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய பதிவு முழுக்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ஏஐ தொழில்நுட்பம் தொழில்நுட்பம்னு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து இப்போ நான் பேசணும்னா என்னுடைய குரலை கூட அழகாக எல்லோரும் எடுத்துருவாங்க. அது அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்குது. அது மூலமாக நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும்.
ஆக என்னுடைய தந்தையார் கலைஞர் அவர்கள் திரு கருணாநிதி மாதிரி ஒரு கேடுகட்ட பிறவிய யாரும் பார்த்திருக்க முடியாது.
அது இப்போ இந்தியன் டூ படம் வந்துச்சுல, அது விவேக் வயசு ஏஐ தொழில்நுட்பம் தான், மனோபாலாவோட வயசு ஏஐ தொழில்நுட்பம் தான். யாருக்குமே பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. அது விவேக் டப்பிங் கொடுத்தா இறந்து போனார், இந்தியன் டூ வரப்போகுதுன்ட்டு. இல்லை மனோபாலா டப்பிங் கொடுத்து இறந்து போனாராம், இந்தியன் டூ வந்து டப்பிங் கொடுத்துடணும், நான் அதுக்கு நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு நினச்சி டப்பிங் கொடுத்தா போனாங்க. இது எங்கே வந்துச்சு தொழில்நுட்பம்? யார் கொடுத்தா? யார் மெமிக்ரி பண்ணா விவேக் அவர்களுக்கு? இல்லை மனோபாலா யார் வந்து மெமிக்ரி பண்ணா? முழுக்க முழுக்க ஏ தொழில்நுட்பம் அச்சசலாக இல்லை. இந்த திரைப்படம் பார்க்கும்போது யாருக்கா நினைவு இருக்கா மனோபாலா இறந்துட்டாருங்கிறது? இல்லை விவேக் இறந்து கூட நம்ம நினைவு இருக்கு, மனோபாலா இறந்து யாருக்கா நினைவு இருக்கா? டக்குன்னு இவர் இறந்துட்டாருங்கிறது நமக்கு நினைவே இருக்காது. விவேக் கூட ஒரு பெரிய தாக்கம் எல்லாருக்கும் இருந்துச்சு. அப்போ அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க நல்ல விதத்துக்கு பயன்படுவாங்க, பயன்படுத்துவாங்க. இப்போ செல்போன்னு வச்சுக்கோங்களேன், கூகுளில் நீங்கள் நல்ல விஷயத்தை தேடி பார்க்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இந்த திராவிட கொள்கையை ஏற்றிக்கிட்டு இந்த இருட்டறை மியாக்கியா பயாக்கியா இந்த ட்விட்டரில் புரட்சி பேசிக்கிட்டு லைக் பண்ணிக்கிட்டு கண்ட கண்ட ஐடியா திருமாவளவன் ஃபாலோ பண்ணலாம். நம்ம வரலாறு தானே, அது வந்து இப்போவும் ரெக்கார்டு இருக்குது. திருமாவளவர்கள் ஒரு ஐடியா வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி கொடுத்து வச்சுருந்தார். ஆ இந்த மாதிரி பயன்படுத்துகிறவங்களும் இருக்க தான் செய்றாங்க இணையதளத்தில். ட்விட்டரில் ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒன்று நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம், கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த ஐநா கூட்டங்களை முழுக்கவே கெட்ட விஷயத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க தொடர்ச்சியாக. இங்கே எந்த விஷயமும் நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கோங்க, பெருந்தலைவர் காமராஜருங்க பேசாத பேச்சாங்க. அப்போ மக்கள் நம்பிட்டாங்கங்க. அதுதாங்க இங்கே பிரச்சனை. அங்கே அங்கே விழுந்த பிழை தாங்க இங்கே நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நிற்கும். பெருந்தலைவர் காமராஜருக்கு மனைவி இருக்குது, அவருக்கு குழந்தை இருக்குது, அவர் பெரியது பெரிய பா வீடெல்லாம் கட்டி வச்சிருக்க அவர் பேரில் சொத்தெல்லாம் இருக்குது. அவர் இப்போ ஏழ்மையான ஆள்லாம் கிடையாது, வெளி வேஷம் தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. வெளிநாட்டில் அவருக்கு சொத்து இருக்குது. இதெல்லாம் பரப்புனா இங்கே பரப்பும்போது நம்ம ஆட்கள் அப்போ உள்ளவங்களுக்கு இந்த இணையதளம் இல்லைன்னு உடனே நம்பி போட்டான். ஒரு புது அரசியல் வரட்டும், ஒரு மாற்று அரசியல் வரட்டும், நம்ம தாத்தாமார்கள் நம்ம தாத்தாக்கு தா அப்பாமார்கள் இருப்பாங்களா, கொஞ்சம் நம்பி போட்டாங்க. இங்கே இதில் தான் பிரச்சனை நமக்கு ஆரம்பிச்சிச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அண்ணா அவர்கள் இற இறந்ததுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கி ஆபாசம் பேசக்கூடியவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, கெட்ட வார்த்தை போட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு, அப்புறம் இன்னும் பல விஷயங்களுக்கு எதில் முன்னோடியாக இருக்கிறாங்களோ அப்படி இப்படி பேசக்கூடியவங்க, இப்படி இப்படி பண்ணக்கூடியவங்க, அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுத்து திமுக மேடைகளை அதிகமாக பேசப்படுறாங்க. அப்போ பேசின உடனே தமிழ்நாடு அரசியலையே ஒரு சூழ்நிலையை மாறுது. இந்த திமுக கட்சி வந்ததுக்கு பிறகு தான் தமிழ்நாட்டு அரசியலுடைய மிக மிக அருவருக்க தகுந்த அரசியலாக மாற ஆரம்பிக்கு. யார் பேசினாலுமே அவர்கள் மீது பழி போடக்கூடிய அரசியல், அவர்களோட தனிப்பட்ட விஷயங்கள் எடுக்கக்கூடிய அரசியல் எடுத்து பண்ண வேண்டியது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாம் தமிழர் கட்சியை குறை சொல்லக்கூடியவங்க என்னைக்காவது கருணாநிதியுடைய மூணு மனைவி பற்றி பேசுறாங்க, அது தனிப்பட்ட விஷயம். அது தமிழருக்கென்று ஒரு மாண்பு உண்டுங்க. ஒரு ம வப்பாட்டியே இருந்தாலும் கடைசி வரைக்கும் மனைவிக்கு தெரியாமல் தான் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய மாண்பு அதுதான் தமிழருக்கென்று. ஆனால் அது அதை கூட நம்ம ஆளுக்கு என்ன பண்ணீங்க, பெருமையாக பேசக்கூடிய அளவுக்கு போய் நிப்பாட்டினாங்க. அது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கைங்க. அவரால் முடிஞ்சிச்சு ஒரு கல்யாணம் பண்ணாங்க. இங்கே இது யாருமே குறை சொல்லலை, அது அவர் தனிப்பட்ட வாழ்க்கை. வந்து நம்ம இங்கே எங்கே யாராவது கேள்வி கேட்டோமா? இதை வந்து எத்தனை திராவிட ஹைனா கூட்டங்கள் எவ்வளோ எவ்வளோ அசிங்கமான வார்த்தைகள் இணையதளத்தில் பேச சொல்ல முடியாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தை மட்டும் தான் பேசுவாங்க. ஆனால் யார் முதலமைச்சர் நேரடியாக சந்திக்க முடியும் அவங்களால வந்து அந்த அளவிற்கு அவர்களுக்கு என்ன இருக்குது, பக்க பலமாக இணையதளங்களை வச்சுக்கிட்டு முதலமைச்சர் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வருவாங்க. ஆனால் பொது தளத்தில் பொதுநலவாதி மாதிரி பேசுவாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய பொறுப்பால் நான் போன பதிவிலே போட்டிருந்தேன், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதில் மக்களுக்கு தெரியக்கூடிய நபராக அண்ணன் துரைமுருகன் அவர்களும், அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும், அண்ணன் சாட்டை துரைமுருகன், அப்புறம் அக்கா காளியம்மக்கா இருக்கிறாங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் மொபைல்லேருந்து தான் இந்த ஆடியோ வருது. எப்படி பிரிக்கிறாங்க பார்த்துக்கோங்க. இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை பற்றி ஒரு ஆடியோ ஒன்று போட்டாங்க. அடுத்து மூணாவது என்ன பண்ணிட்டாங்க, அக்கா காளியம்மக்கா அவர்களை சீமான் அவர்களை வந்து பேசுகிற மணிக்கே ஒரு காண ஒரு ஒரு ஒளிப்பதிவு எடுத்து போடுறாங்க. இதனால் என்ன நடக்கும்னா ஒரு மயிர் நடக்காது. உண்மையை சொல்ல போனால்
விருந்தை விட்டுட்டு வேற இப்ப இருந்தேன். நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா. இதுக்கப்புறம் அந்த சிவசங்கரம்னா சிவராம சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு.
விடுங்க, விட்டுட்டு வேற பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரன்னா சிவராம சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது.
ஏன் நாம் தமிழர் கட்சி என்பது வந்து ஒரு தேனி மணிக்கு அந்த வெடி சொல்ல கொஞ்சமாக லட்டை தேனி சேர்த்து வச்சுருக்கோம். ஆ அந்த நைட்டு போல் பௌர்ணமி அமாவாசைக்கு அந்த தேனை மட்டும் வெட்டி எடுத்து போட்டு தீயை பற்ற வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். தேனை நக்கி தின்றால் நினச்சி ஹைனா கோட்டை நினச்சிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? நம்ம நம்ம நம்மளோட உழைப்பை முழுக்க இவங்க ஏமாற்றிட்டு இப்போ பாருங்கள், அக்கா காளியம்மக்கா அவர்களை பற்றி சீமான் அவர்களை பேசிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஒளிப்பதிவு போட்ட உடனே ஒரு அயோக்கிய நாய், ஒரு எச்சிக்கலை நாய், யூடியூப் போட்டஸ்ங்கிற ஒருத்தன் வந்து எடப்பாடி சந்திக்க செல்கிறார் அவர் வந்து யார் காளியம்மக்கா அவர்கள் வந்து அப்படின்னு சொல்லி பதிவு போட்டான். நேற்று போட்டான். மானக்கெடுதால ஒரு மானக்கெட ஜென்மங்க அவங்களாம் வந்து இப்போ இப்போ காளியம்மக்கா அவர்கள் எடப்பாடி சந்திக்க போயிட்டாங்கன்னு சொல்லி போட்டான். எந்த ஊடகத்துலேயும் வரல. நேற்றே போயிட்டாங்களா? ஏன் சந்திச்ச மணிக்கு எந்த ஒரு பதிவுலையும் போடல? ஏன் அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. நடக்கின்ற காரணம் கூச்சம் இல்லாதவங்க. இயக்குனர் ரஞ்சித்த சங்கின்ட்டாங்களே இவங்க வந்து
ரஞ்சித் பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் இருக்குது, ஆர்எஸ்எஸ் தான் ரஞ்சித்தை இயக்குறாங்க அப்படிங்கிறத நான் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு, இன்றைக்கி நான் சொல்லலை, திடீர்னு நான் சொல்லலை, அவருடைய செயல்பாடுகள் ஒன்றொன்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். இது விரைவில் வந்து அவர் வந்து என்னைக்காவது வந்து வெளி பெரியார் சொன்னது போல் வந்து பூனைக்குட்டி வெளியே வந்தது போல் வெளியே வரும். அன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, என்னை இன்னைக்கு திட்டுறாங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரி ரஞ்சித்தை விமர்சனம்.
இவங்களை எதிர்த்தா, இவங்க எதிர்த்து கேள்வி கேட்ட, எதிர்த்து பேசுனா நேரடியாக சங்கின்றாங்க. இயக்குனர் சங்கி ரஞ்சித்துன்றாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருக்கார். யார்? அண்ணன் வன்னியரசு. ஒட்டுமொத்த சங்கிய திமுக தான். அந்த திமுக காப்பாற்றுறதுக்கு, ஒட்டுமொத்த சங்கிகளை உருவ ஊடுருவமாக இருக்கக்கூடிய திமுக காப்பாற்றுறதுக்கு இந்த சங்கி கூட்டங்களை முழுக்க உட்காந்து முழு சங்கி, அப்புறம் வெள்ளை சங்கி, பச்சை சங்கி, எல்லா சங்கியும் உட்காந்துக்கிட்டு காப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது மண்டை வச்சு அடை கொடுத்துட்டு இருக்கு. இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முழுக்க சங்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் பிரச்சனை என்னென்னா, காளியம்மக்கா அவர்களை சீமான் அவர்கள் பேசிட்டார். இப்போ அடுத்த டார்கெட் அதுதான். காளியம்மக்கா வச்சு இப்போ பாருங்க, சீமானருடைய ஒளிப்பதிவு துரைமுருகனுடைய ஃபோனில் இருந்து எடுத்து போட்டாங்க. எப்படி சிண்டு முடிச்சிட பாருங்க. ஒரு பக்கத்தில் துரைமுருகன், ஒரு பக்கத்தில் சீமானனுடைய ஒளிப்பதிவுன்னு சொல்கிறேன், இன்னொரு பக்கத்தில் அக்கா காளியம்மக்கா அவர்கள் எவ்வளோ கீழ்த்தரமான வேலையை செய்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் யூடியூப் போட்டோஸ் போன்றவர்கள் நம்ம வந்து பொதுவாக மதிக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு இந்த அனாதைன்னு சொல்கிற வார்த்தை உடன்பாடு கிடையாது. அனாதைன்னு சொல்கிறது என்ன, எங்கள் உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா எல்லாமே உண்டு, அனாதைன்னு யாருமே கிடையாது. ஆனால் இப்போ நான் சொல்கிறோம் இல்லையா, என் கட்சி, நாங்கள் இருக்கக்கூடிய கட்சி, எங்கள் அண்ணன் சீமான், எங்களுடைய வழிநடத்தக்கூடிய சீமான் சொல்லி சொல்வதற்கு எங்களுக்கு ஒரு கட்சி இருக்குது, ஒரு பேர் இருக்குங்க. அவனுங்க யாரை சொல்லி திட்டுவீங்க அவனை வந்து? இதுக்கு ஒரு பேர் ஒன்று உண்டு, தமிழ் ஒரு பேர் உண்டு, அதுக்கு ஒரு தமிழில் பேர் உண்டு, தே பேர் உண்டு. நான் அது வெளியில் சொல்ல விரும்பலாம். வந்து இப்படிமா அலைஞ்சிட்டு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவாங்க? இப்போ நான் வந்து இப்போ அது பேர் என்னது, விசி கலைவரத்து கட்சியில் சங்க சங்கத்தமிழர் இருக்காருன்னா விசிக கட்சியில் உள்ள ஒருத்தர், விசிக கட்சி சார்ந்த ஒருத்தர் நேரடியாக என்னை பற்றி கேள்வி கேட்கிற, கட்சியை பற்றி கேள்வி கேட்கறனா விசிகையில் என்ன குறைபாடு இருக்குது, விசிகை பற்றி சொல்ல முடியும். நீங்கள் இவனை என்ன சொல்லி நீங்கள் திட்டிங்க யோசிச்சு பாருங்கள். மைனரை வந்து இது வந்து எப்படின்னா மீடியா புரியுதா உங்களுக்கு? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சென்சார் அப்படின்னாலும் அதை நான் பேச விரும்பலைன்னா வந்து அந்த அளவிற்கு ஒரு பச்சை அயோக்கிய பையன்.
இதுக்கு இதை இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அன்றைய பொழுது கழியணும். அவனுக்கு வந்து அன்றைய பொழுது வந்து கழியணும், சுய இன்பம் காணணும். அதற்கு என்ன செய்யணுமோ அந்த வேலை செய்வாங்களே தவிர, அது இப்போ நம்ம இவனை பற்றி எ எவ்வளோ பதிவு போடுறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் நானும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ஒரு நாள் கூட யூடியூப் போட்டர்ஸோடைய மனைவி பற்றி பேசியிருக்கவே மாட்டோம். எவ்வளோ பதிவு போடுறாங்க, யூடியூப் போட்டர்ஸுடைய மனைவி பூபாலம் கூட ஓடி போயிட்டா, யூடியூப் போட்டர்ஸுக்கு ரெண்டாவது பிள்ளை பிறந்திருக்கு, பூபாலம் சாலையில் இருக்குது, எல்லாம் பதிவு பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் அவன் குடும்பத்துமே பேச மாட்டேன். ஏன் காரணம் என்ன? அண்ணனுடைய வளர்ப்புடா. ஏன்னா எனக்கு எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரு, எனக்கு ஒரு கட்சி இருக்குது, எனக்கு ஒரு தத்துவம் இருக்குது, எனக்கு கொள்கை இருக்குது, நான் அப்படி பேச மாட்டேன் நான் வந்து. ஆனால் நீ அப்படி கிடையாதுடா, நீ அப்படி கிடையாது, நீ வந்து உனக்கு அப்படி அப்படி ஒன்றுமே கிடையாது. அதனால் நீ என்ன பண்ணுவேன், மேய்ஞ்சிட்டு போவேன். நீ வந்து எது கிடைக்கும் அன்றைய பொழுதுக்கு எனக்கு என்ன கிடைக்கும், இன்றைக்கி எனக்கு எதை போக்கணும், அதுக்கு என்ன தேவையோ அதை செய்வாங்களே தவிர, இந்த வந்துட்டு போயிட்டாருங்க அதானி அதானி வந்துட்டு போயிட்டார். இந்தா அறப்போர் இயக்கம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்துச்சு. ஜெயராம் அவர்கள் பேசியிருந்தாங்க, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ராகுல் காந்தி ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு, நிலக்கரி ஊழலை பற்றி ராகுல் காந்தி ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு. அதற்கு பிறகு தமிழ்நாடு க லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து நடவடிக்கை எடுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதானி வராரு, சபர் சந்திச்சுட்டு போகிறாங்க. ஒரு அயக்கமே பேச மாட்டேங்க அதை பற்றி ஒருத்தன். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எவ் எவ்வளோ பிரச்சனை யோசிச்சு பாருங்க. நம்ம குழம்பவே கூடாதுங்க. உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குன்னா நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நாம் தமிழ் கட்சி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு ஆடியோ வருது, வீடியோ வருது, குழப்பம் இருக்குன்னா நீங்கள் கண்ணை மூடிக்கோங்க. ஒரு உடன்பிறப்பை கண்ணை மூடி நினச்சி பாருங்க. ஏ அப்பா, இந்த கொத்தடிமையே இந்த உலகத்தை திமுக கட்சி இன்னும் நம்பிக்கிட்டு இன்பநிதிக்காண்டி பயிர் விடக்கூடிய இந்த அடிமையே இருக்கும்போது நாம் தமிழ் கட்சியின் கொள்கைக்கும் தத்துவத்திற்கும் நீங்கள் இல்லை, உங்களுடைய தலைமுறையை நம்ம தமிழ் இனமே கடமைப்பட்டிருக்கணும். அப்படிப்பட்ட தத்துவம், அப்படிப்பட்ட கொள்கை அதில் இருக்குது. தமிழ் இனத்திற்கென்று ஒரு அரசியல் வரைவு கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. அரசியல் வரைவு கொடுத்துச்சு, அரசியல் செயல்பாட்டு வரைவு கொடுத்துச்சு. நாங்கள் இப்படி தாங்க நடத்த போகிறோம் அப்படின்ற ஒரு ஆட்சி வரைவை கொடுத்துருக்கு நாம் தமிழர் கட்சி. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் நலனை குறிப்பிட்டு இந்த கட்சி தொடங்கியிருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு உடன்பிறப்பே எதுவுமே தத்துவம் இல்லாமல் கொள்கை இல்லாமல் கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, அடுத்து வரக்கூடிய பையன் வாழ்க்கை நினைக்கக்கூடிய அந்த அடிமையை உயிரோடு இருக்கும்போது, அந்த அடிமையை திமுக கட்சியில் இருக்கும்போது நீங்களாம் கவலையே படக்கூடாது. நம்மளாம் வந்து நம்ம கொள்கைக்காண்டி நிற்கிறோம். அதுக்கடுத்து சீமானவருடைய மகன் வர போகிறாரு, இல்லை சீமானவர் உறவுக்காரன் கட்சி நடத்த போகிறாங்க, அந்த அந்த பேச்சுக்கு நாம் தமிழர் கட்சி இடம் இருக்காது. அதுதான் அண்ணனுடைய வளர்ப்பு, அண்ணனுடைய அந்த வழி இருக்குது தெரியுமா? என் வழி தள்ளிலும்பார்ல, அந்த வழி ரஜினிகாந்த் சொன்ன மணிக்கே தனி வழி. அதனால் குழப்பமே அடைய வேண்டாம். இதெல்லாம் வந்து பிசுறு நமக்கு வந்து ஒரு படை வீரர்களுக்கு முன்ன சொன்னது மாதிரி ஒரு படை வீரர்களுக்கு வெற்றி வரும்போது கொண்டாட தாண்டி ஒரு பிரச்சனை வரும்போது ஒன்றா இருக்கிறது தான் அந்த வலிமையான படைகளுக்கான தளபதிக்கான பேர் அழகு. அதை வழி நடத்திருப்பார்லா. எப்போ இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லப்ப, இங்கே ஸ்பார்டன்ஸ் முந்நூறு பருத்தி வீரர்கள் இருந்தாலும் தெளிவாக நின்னாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தலைவர் நடத்திய தத்துவம். நமக்கு தலைவர் சாட்சியாக இருக்கிறார். அதனுடைய தம்பியாக மறு உருவமாக அண்ணன் சீமானவர்கள் நமக்கு வழி நடத்துனாங்க. ஒரு குழப்பமும் இல்லை. நாளைக்கு பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க நடக்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைநகரும் இன்னைக்கு சீமானவர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நாளைக்கு நம்ம அப்படி கடைபிடிப்போம். நல்ல வார்த்தைகள் சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் சொல்கிறாரு. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாருங்க. நல்லா நாம் தமிழ் நாம் தமிழ் நம்ம வந்து அண்ணன் சீமான் வரும்போது கோஷம் போட்டோம். ஒன்று தான் சொன்னார், தமிழ் தாய் வாழ்க, தலை பிரபாகரன் வாழ்க. இந்த ஒரு கோஷம் தான் சொன்னார். கடைபிடிக்குமா பிடிக்கலையா? இதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் நம்ம வழி நடத்துறதுக்கான பெரிய தத்துவம். காரணம் என்ன? நல்ல விஷயம் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, அதை நம்ம கடைபிடிக்கிறோம். அதனால் துரைமுருகன் அவர்கள் மீது வரக்கூடிய வன்மமான பேச்சுகள் என்ன காரணம்னா, உண்மையிலேயே சில பேருக்கு இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை. நீங்கள் வந்து ஒத்துக்கோங்க, ஒத்துக்காமல் போங்க, நான் நான் நம்புகிறேன் சொல்லப்போனால் அவ்வளோதான். அவருடைய வளர்ச்சி இங்கே நிறைய பேருக்கு பிடிக்கலை. அவர் வந்து சீமானன் கூட நிற்கிறது, சீமானன் கூட பழகிறது நிறைய பேருக்கு இங்கே பிடிக்கலை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு துரைமுருகனுடைய ஃபோன் இப்போ கையில் கிடச்சிருச்சு, இது மூலமாக வீடியோ ஏஐ மூலமாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி வெளியே விட்டோம்னா இப்போ நம்பிடுவாங்க. இப்போ துரைமுருகன் மீது நாம் தமிழர் கட்சி இருக்கவங்களும் ஒரு ஸ்டீம் வந்து பிரிப்பாங்க. இப்போ இது மாதிரி துரைமுருகன் நம்ம அழுத்தம் கொடுத்து அவர் கட்சி விட்டு போக மாட்டார். அந்த ஒரு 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 மைண்ட் செட்டு, ஒரு சேடான மைண்ட் செட் உருவாக்குவாங்களே, அது அங்கே ஆக போகிறது வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு அவங்க அவங்க ஆறுதலுக்காண்டி இந்த ஊப்பிகள் இவ்வளோ வேலை பார்க்காங்களே, மானம் கட்டுவீங்க, காசு கொடுத்து இவ்வளோ வேலை பார்க்க, அவங்கள ஆறுதலுக்காண்டி அது வார்த்தை வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கி விடலாம் என்கின்ற அற்பத்தனமாக வேலையை தவிர இதன் மூலமாக நான் சொன்ன ஒரு இதுவும் நடக்க போகிறது கிடையாது. இது வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய தத்துவத்தை ஏற்று நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி. அதனால் இதை வந்து இந்த போலி கதை சொல்கிறது, போலியாக உருவாக்குறது, இது மூலமாக கட்சியை உடச்சிடலாம், கட்சியை வந்து பிரிச்சலாம் நினைக்கிறது வந்து நீங்கள் கனவுல கண்டுக்கலாம், நிகழ்காலத்தில் கிடையாது. நாளைக்கு பெரியதளவில் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் இருக்குது. ஆர்ப்பாட்டத்தில் உறவுகள் பெரும்பாறு பெரும்வாரியாக அந்தந்த ஊர்கள் நடக்கு, அங்கேயே கலந்துக்கிடுவோம். அதற்கான வாய்ப்பை வந்து தமிழ்நாடு முழுக்க உருவாக்கி வச்சுருக்காங்க. பெரிதளவில் கலந்துக்கிடுவோம். பெரிய ஆர்ப்பாட்டம் இருக்குது. இவர்களுடைய கொட்டத்தை மக்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். என்ன காரணம்னா, இங்கே திமுகவை உண்மையிலேயே எதிர்க்கக்கூடிய களத்தில் வேணால் எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி இருக்கலாம், ஆனால் சட்டமன்றத்தில், ஆனால் களத்தில் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது. திமுக செய்யக்கூடிய ஊழல்களை நேரடியாக தட்டி கேட்பதற்கு துணிச்சல் உள்ள கட்சியாக, தைரியம் உள்ள கட்சியாக, அநீதிகளுக்கு எதிராக போராட கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதுதான் இவர்களுடைய அச்சம். அப்போ என்ன பண்ணலாமா, இதை வைத்து ஏதாவது உடைக்கலாம் என்கின்ற நோக்கத்தில் செய்கிறாங்களே தவிர ஒரு டேஷும் கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். நன்றி.